Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் saree prepleating and box folding video தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து பட்டு saree வந்து நம்ம வந்து கட்டுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து டைம் எடுக்கும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறதுக்கு முன்னாடி முந்தின நாளே வந்து நம்ம saree வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுநாள் வந்து ரெடியானோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ப்ரீ ப்ளீட்டிங் வந்து எப்படி பண்ணுறது, அப்புறம் பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாம். இப்போ வந்து சாரியோட முந்தானை இருக்குல்ல, அந்த சைடை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பி வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு அதில் வந்து நம்ம வந்து ப்ளீட்ஸ் வந்து எடுக்க போகிறோம். இப்போது முந்தானையோ முந்தானை பகுதியில் உள்ள ப்ளீட்ஸ் வந்து எடுக்கலாம். சாரியோட முதல் மடிப்பு வந்து சில பேர் வந்து பெருசாக எடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அகலம் வந்து பெருசாக வேணும் அப்படின்னா பெருசாக எடுத்துக்கோங்க. நான் வந்து எனக்கு தகுந்தாப்புல வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து ச ஃபஸ்ட்டு மொதல் மடிப்பு வந்து இந்த மாதிரி வந்து அகலத்தில் எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாவது மடிப்புலாம் வந்து நம்ம சின்னதாக எடுத்தால் கூட பிரச்சனை இல்லை. எட்டு மடிப்புலலாம் கூட வந்து saree கட்டலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த சாரியில் ஆறு மடிப்பில் தான் உங்களுக்கு வந்து மடிப்பு எடுத்து வந்து காட்டியிருக்கேன். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மடிப்பு வந்து மடித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது மடிப்பு வந்து ரெண்டாவது மடிப்பு எடுக்கிறதுக்கு வந்து நம்ம கையை வந்துட்டு நாலு விரல்கள் வந்து வச்சு எடுக்கணும். அந்த மாதிரி நாலு விரல்கள் வச்சு நம்ம மடக்கி எடுக்கும்போது வந்து மடிப்பு எல்லாமே ஒரே அளவில் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நான் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி நாலு விரல்கள் வச்சு வந்து மடிப்பு வந்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மடிப்பு வந்து எடுக்கும்போதும் அந்த மடிப்புக்கு கீழே வந்து நல்லா நீங்கள் வந்து கையை வச்சே வந்து நீவி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மடிப்பு வந்து நல்லா நீட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி கையை வச்சு வந்துட்டு நம்ம வந்து மடிப்பு ஒன்று ஒன்று எடுத்துட்டு அதை அப்படி நம்மளோட கை வச்சே ரைட் ஹேண்டில் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் வச்சு வந்துட்டு நல்லாவே வந்து இப்படி தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு வந்து அயன் பாக்ஸ் எல்லாமே தேவையில்லை. நம்மளோட கை வச்சே வந்துட்டு நல்லாவே வந்து தடவி எடுத்துக்கலாம். முக்கியமாக பார்த்தோன்னா நம்மளோட விரலில் நகத்தை வச்சு நல்லா வந்து அதை தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அந்த மடிப்பு வந்து நல்லாவே வந்து ஷார்ப்பாயிரும். அப்படி பண்ணும்போது வந்துட்டு அயன் பண்ண மாதிரியே வந்து ஃபீல் கிடைக்கும். நான் இந்த மாதிரி வந்து பண்ணாமல் நார்மலாக தான் நான் பண்ணியிருக்கேன்.
இப்போ லாஸ்ட் மடிப்பு வந்து நம்ம எடுக்க போகிறோம். லாஸ்ட் மடிப்பு வந்து எப்போவுமே நமக்கு உள் பக்கம் இருக்கிற மாதிரி தான் எடுக்கணும். அந்த மாதிரி பார்த்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா வந்து அரேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டாக மடிப்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் கையை கையாலே ஒரு டைம் வந்து நீவி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து நம்ம சேஃப்டி பின் வந்து போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நல்லா வந்து மடிப்பை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து இதில் வந்து சேஃப்டி பின் வந்து போட்டுக்கலாம். சேஃப்டி பின் போட்டதுக்கப்புறம் கையாலே ஒரு டைம் வந்து நல்லா நீவி விட்டுக்கோங்க. நீவி விட்டதுக்கப்புறம் வீட்டில் எல்லார் வீட்லேயும் வந்து ஜன்னல் கம்பி இருக்கும். ஒன்று ஜன்னல் கம்பியில் கம்பியில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து சாரியை போட்டுட்டு மேலே வந்து ஒரு கிளிப் வந்து மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு இப்போ வந்து நம்ம மடிப்பு வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ இதில் வந்துட்டு மாட்டினதுக்கப்புறம் நம்ம கையை வச்சே நம்மளோட அந்த நாலு விரல்கள் சொன்னேன்ல, அந்த நாலு விரல்கள் வச்சே இந்த மாதிரி வந்து மடிப்பு வந்து எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கும்போது வந்து ஒவ்வொரு மடிப்பும் வந்துட்டு சேம் ஆக அளவுலேயே நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம மடிப்பு வந்து எடுத்துகிட்டு அதில் சேஃப்டி பின் போட்டுட்டு கையாலே வந்து நம்ம அழுத்தி அழுத்தி தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்படி பண்ணும்போது வந்துட்டு மடிப்பு வந்து நல்லா அழகாக நீட்டாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அயன் பாக்ஸ் வச்சுலாம் வந்து தேய்க்காமல் கையாலே வந்து மடிப்பு எடுக்கும்போது பட்டு சாரியும் சீக்கிரமாக வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நம்மளோட ஷோல்ட்ரு பக்கம் வந்துட்டு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சென்டரில் நம்ம ப்ரெஸ்ட்டு கிட்டே வந்து மடிப்பு எடுப்போம்ல, அந்த இடத்த வந்து நல்லா வந்து விரித்து விட்டுக்கோங்க. கீழே வச்சு நீங்கள் கட்டிலையோ இல்லை கீழே வந்து பாய் ஏதாவது விரித்து இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ளீட்ஸ் வந்து கரெக்டாக நம்ம செஸ்ட்டு பக்கம் எந்த மாதிரி வந்து நம்ம ப்ளீட்ஸ் வந்து எடுத்து நீட்டாக வைப்போமோ அந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறமா நம்ம நம்மக்கிட்ட வந்து இருக்கக்கூடிய ஒரு சீப்பு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்துட்டு சீப்போட அடிப்பகுதி வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கணும். அந்த மாதிரி சீப்பு வச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த ம மடிப்பு வந்துட்டு ஒரு டைம் வந்து தேய்ச்சி விட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம தேய்ச்சி விட்டாலே போதும். இதுக்கு வந்து அயன் பாக்ஸ் வச்சு வந்து தேய்க்கணும் அப்படின்னு இல்லை. Saree கட்டுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இடுப்பில் சொருவோம்ல, அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குல்ல, அதில் இருந்து கையை வந்து ஃபுல்லாக நம்ம ரெண்டு கையையும் விரித்து வந்து சாரியை வந்து பிடிச்சிக்கணும். அப்படி பிடிக்கும்போது வந்து சென்டர் ப்ளீட் வந்து எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அந்த இடத்த மார்க் பண்ணி வச்சுட்டு அதுலேருந்து நம்ம சென்டர் ப்ளீட் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சென்டர் ப்ளீட் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை தேவையோ, சில பேர் அஞ்சு ஆறுலாம் கூட எடுப்பாங்க. இன்னுமே ஒல்லியாக இருக்கிறவங்க வந்துட்டு இன்னுமே வந்துட்டு அதிகமாக வந்து ப்ளீட்ஸ் எடுப்பாங்க. அது நம்ம சாரியோட அளவு பொறுத்தும் கூட. அந்த மாதிரி வந்து ப்ளீட்ஸ் வந்து எடுத்துகிட்டு அதை நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ளீட்ஸ் எடுத்ததுக்கப்புறம் ஒரு சேஃப்டி பின் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ப்ளீட்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
சென்ட்ரு ப்ளீட் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணும்போது எப்போவுமே வந்து ஒன்று மேலே ஒன்று வந்து இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணாமல் கொஞ்சமாக சாய்ச்சி இந்த மாதிரி வந்து சரிவாக இருக்கிற மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ப்ளீட்ஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக தெரியும். நம்ம ஒன்று மேலே ஒன்று இருக்கிற மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா சில ப்ளீட்ஸ் வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டு ம மறைஞ்சிரும். அப்படி இருக்கும்போது பார்க்க நல்லா இருக்காது. இப்போ நம்ம வந்துட்டு ப்ளீட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு கீழே வந்து போட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு ப்ளீட்ஸையும் வந்து தனித்தனியாக எடுத்து விட்டுக்கலாம். ஏன்னா கீழே அடியிலையும் நமக்கு வந்து ப்ளீட்ஸ் வந்து நீட்டாக கிடைக்கணும்ல, அதுக்காக அந்த மாதிரி வந்துட்டு போட்டுட்டு இப்போது ஒவ்வொரு ப்ளீட்ஸையாக வந்துட்டு எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலேருந்து கீழே வர ஒவ்வொரு மடிப்பாக வந்து எடுத்து அப்படி நீட்டாக விட்டுட்டு கையாலே வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்படி பண்ணும்போது வந்துட்டு ரொம்ப நீட்டாக வந்து இருக்கும். தேய்க்கிறது வந்துட்டு நல்லா வந்து கையாலே வந்து தேய்ச்சிக்கணும். அப்போ தான் வந்து மடிப்பு வந்து கலையாமல் நீட்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து மடிப்பு நான் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கைட்டே வந்துட்டு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் மேலே எப்படி நம்ம சேஃப்டி பின் போட்டு செக்யூர் பண்ணமோ அதே மாதிரி கீழேயும் வந்து சேஃப்டி பின் போடணும். அதுக்கு முன்னாடி நான் வந்து மடிப்பை வந்து ஒன்று மேலே ஒன்று இல்லாத மாதிரி கொஞ்சம் சரிவாக இருக்கிற மாதிரி வந்து எடுத்து விட்டுக்கிறேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு சேஃப்டி பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கலாம். இப்போ சென்ட்ரு ப்ளீட்டும் வந்து ஃபுல்லாக நம்ம மேலே கீழே ஃபுல்லாக சேஃப்டி பின் போட்டதுக்கப்புறமும் இந்த மாதிரி சீப்பு வச்சு ஒரு டைம் வந்துட்டு நீவி விட்டுக்கலாம். ஏன்னா இப்படி பண்ணுறதுனால மடிப்பு வந்து கலையாமல் நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து நீவி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிவிட்டு அங்கே போய் வந்து saree கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி சென்டர்லேயும் கூட ஒரு சேஃப்டி பின் வந்து போட்டுக்கலாம். அப்போ வந்து மடிப்பு வந்து கலையாமல் இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்து மறுநாள் தான் கட்டுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி சென்டரில் வந்து போட தேவையில்லை. நான் இப்போது நம்ம பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுக்காக சாரியை வந்து இந்த பக்கமாக வந்து திருப்பிக்கிறோம். நம்மளோட உள் பக்கம் இருக்குல்ல அந்த மாதிரி வந்து திருப்பிக்கிறோம். திருப்பினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சென்ட்ரு ப்ளீட் கிட்ட வந்து வச்சுக்கணும். சென்டரில் வந்துட்டு நம்ம பின் குத்தாதனால கொஞ்சம் மடிப்பு கலைஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. கையாலே திரும்பவும் வந்து நீவி விட்டு அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த மாதிரி சாரியோட எட்ஜ் இருக்கும்ல, ஃபஸ்ட்டு வந்து நம்ம saree சொருவோம்ல அந்த இடத்தையும் அந்த இடத்த ரெண்டு பக்கமும் வந்துட்டு மேலே கீழே ரெண்டு பக்கமும் வந்து நல்லா வந்து கையால் எடுத்து இந்த சென்டர் ப்ளீட் கிட்ட வந்து வச்சிடணும். அந்த எட்ஜும் இந்த எட்ஜும் வந்துட்டு ஜாயின் ஆகிற மாதிரி சென்டர் ப்ளீட்டில் வச்சுட்டு அதை திரும்பவும் உள்பக்கமாக ஒரு மடிப்பு மடித்து எடுத்துக்கலாம். மடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம முந்தான மடிப்பு எடுத்து வச்சோம்ல, அந்த மடிப்பை நம்ம செஸ்ட்டு கிட்டே வர மடிப்பு வந்து கரெக்டாக எந்த இடத்துல வேணும்னு பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போது வந்துட்டு நம்ம ப்ளீட்ஸை வந்து லைட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நமக்கு எந்த இடத்து வரைக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு சாரியை வந்து உள்பக்கமாக மடிக்க போகிறோம். இப்போ பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து மடிப்பை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் உள்ளே வந்து இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிவிட்டு இப்போது வந்து நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ப்ளீட்ஸை வந்து எடுத்து வச்சு பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறம் நம்மளோட லெஃப்ட் சைட் பக்கம் இருக்குல்ல, மடித்ததோட லெஃப்ட் சைட் பக்கம் அதை வந்து ஒரு சின்ன மடிப்பாக வந்து மடித்து எடுத்துக்கலாம். மடித்ததுக்கப்புறமா வந்து ரைட் சைட் பக்கம் வந்து மடிச்சுக்கலாம். இப்போது நம்மளோட லெஃப்ட் சைட் பக்கத்தை இந்த மாதிரி வந்து சின்ன மடிப்பாக மடிச்சுட்டு ரைட் இப்போ ரைட் சைடும் வந்து நம்ம ஒரு மடிப்பு வந்து மடிக்க போகிறோம். சின்னதாக ஒரு மடிப்பு வந்து ரைட் சைடும் மடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து saree வந்து சுருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா நேராக எடுத்து விட்டுக்கோங்க. ரைட் சைடும் இந்த மாதிரி சின்னதாக ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் பெரிய மடிப்பாக வந்து இந்த மடிப்பு முடிகிற இடத்துல மடிச்சுக்கலாம். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே மடித்து பாருங்கள். அப்புறமா இந்த மடிப்பு மொத்தமாக எடுத்து அது மேலே வச்சிட்டோம் அப்படின்னா மடிப்பு வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பிரெஸ்ட்டு கிட்டே உள்ள மடிப்பை வந்து மேலாக்கில் எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ செஸ்ட்டு பக்கம் வர ப்ளீட்டை வந்து எப்படி மேலே வைக்கலான்னு சொல்லி பார்க்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு உள்ளே வந்து கரெக்டாக இன்ஸ் இன்செர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்க வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த மடிப்பையும் வந்து ஒரு டைம் வந்துட்டு அலைன் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு கலையவே செய்யாது. அப்படி நீட்டாக வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி உள்ள சுருக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா கூட லைட்டாக எடுத்து விட்டுட்டு வந்து மடித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அயன் பண்ணாமல் பண்ணுறதுனால கொஞ்சம் பார்க்க வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அயன் பண்ணாமல் பண்ணுறதுனால saree வந்து ரொம்ப டேமேஜ் ஆகாது. சேஃப்டி பின்னுமே வந்துட்டு ரொம்பவே நீங்கள் குத்தாமல் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கிறதுமே நல்லது தான். நான் வந்துட்டு இந்த மாதிரி ட்ராவல் டைம்லலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்காக சேஃப்டி பின் வந்து அதிகமாக குத்தி காட்டியிருக்கேன். நீங்கள் மறுநாள் வந்து கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சேஃப்டி பின் வந்து ரொம்ப குத்தாமல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து நம்ம மடிப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மாதிரி மேலே நீங்கள் வச்சு அரேஞ்ச் பண்ணி உள்ளே இன்செர்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மடிப்பை வந்துட்டு பின் பக்கமாக எடுத்து இப்படி நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி மடித்து உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து சொருகிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும், மடிப்பும் வந்து கலையாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்துட்டு பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து பண்ணி பாருங்கள். ட்ராவல் டைமில் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே வந்து ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அங்கே வச்சு நம்ம வந்து saree வந்து கட்டிக்கலாம் ஈஸியாகவே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.